விட்டாருங்க. Hitman special. இவருக்கு நீங்க ஷார்ட்டாலாம் போட்டீங்கன்னா நல்லா தால் கிச்சடி சாப்பிட்டு அடிப்பாரு. அதுதான் பண்ணிருக்காருங்க. எங்கேயோ தூக்கி செகண்ட் இயர்ல விட்டுருக்காரு.
அடி எப்பா என்ன ஷாட்ரா, பிக்கப் ஷாட். பார்த்தா இப்பதான் சீக்கா என்னடா மிடில் லெக்ல போறேன்றா, இருடா சீக்கா உனக்கு காமிக்கிறேன் விட்டாயா ஒண்ணு.
ஐயோ, இன்னொன்னு மிட் விக்கெட் மேலையா? இந்த வைடுல எக்ஸ்ட்ரா பாலையும் போட்டு கடைசி பந்துல சிக்ஸரையும் கொடுத்திருக்காரு. 56 for no loss Mumbai Indians.
என்னது மரியாதையா? பத்ரி என்னமோ சொன்னீங்களே, எனக்கு கேட்கல, கொஞ்சம் மறுக்கா சொல்லுங்க.
ஐயோ ஏங்க, இது மட்டும் மரியாதை தாங்க கொடுத்திருந்தாரு. பட் இப்போ அந்த மரியாதையை தூக்கிட்டாருங்க. வச்சாருங்க ஒரு 6 ஸ்லாக் ஸ்வீப்.
அச்சாருங்க 6. நம்ம கூட நினைச்சோம் ரிக்கில்டன் அவுட் ஆன உடனே ஏன் திலக் வர்மா வரலன்னு சொல்லிட்டு. சோ இங்க Suryakumar man on a mission. திருப்பியும் பாத்தீங்கன்னா அந்த ஸ்வீப் ஷாட், இன்னொரு 6 டார்கெட் பண்றாருங்க. அண்டர் the பால் போயிடுறாரு. அங்கேருந்து வந்து சூரியகுமார் பியூட்டிஃபுல் டெக்னிக்ங்க. இந்த பாலை இப்படிதான் அடிக்கணும்ன்றதை காமிக்கிறாரு.
Rohit Sharma வந்துட்டாரு. ஸ்கொயர் லெக் வச்சாரு. ஆனா ஸ்வீப் மட்டுமே அடிப்பேன், திருப்பி திருப்பி அடிப்பேன், கீழையும் அடிப்பேன், மேலையும் அடிப்பேன், ஃபோரும் அடிப்பேன், சிக்ஸும் அடிப்பேன்றாரு சூரியகுமார் யாதவ்.
ஐயோ ஐயோ அப்பா எப்பா, இது வந்து ட்ரேசர் புல்லட் மாதிரி சிக்ஸ் மச்சான். இது புல்லட் மாதிரி, இது ராக்கெட் மாதிரி போச்சு இந்த பால். ராக்கெட் 6.
சார் ஓஹோ, என்ன ஷாட்டு எப்பா! தரமான போலர்ன்றீங்க, ஆனா உலக தரமா அதையும் தாண்டி ஒரு தரமான பேட்டர் அங்க பேட்டிங் ஆடிக்கிட்டு இருக்காரு Suryakumar Yadav along with Rohit Sharma. 6 run தான் வேணும். அந்த 6 இந்த 6ஆ? அதேதான் மும்பை இந்தியன்ஸ் சென்னையில தோத்த காயத்துக்கு பலமான ரிவெஞ்ச் எடுத்திருக்காங்க இந்த ரிவெஞ்ச் வீக்ல.